இந்த வீடியோவை பாருங்க. கண் பார்வை தெரியாத இந்த பொண்ணு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வேகமா ஓடி வரா. அப்ப அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா ரெயினும் வர ஆரம்பிக்குது. அப்ப அங்க வந்த ஒரு பையன் இந்த பொண்ணை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி இழுக்கிறான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா என்ன காப்பாத்தாங்க, என்ன விடுங்க, என்னால வாழ முடியல, என்னோட சித்தியோட என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிரா. அப்ப அந்த பையனும் உனக்கு என்ன பைத்தியமா, நான் பாத்துக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவளோட சித்தியோட வீட்டுக்கு அந்த பையன் கூட்டிக்கிட்டு வரான். அப்படி வந்த அந்த பொண்ணோட சித்திக்காரி பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை பார்த்ததுமே நீ செத்து தொலையிலையாடி, மறுபடியும் எனக்கு தொல்லை கொடுக்க வந்துட்டியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து தலையிலேயே அடிக்கிறாங்க. அதுக்கு இந்த பையனு என்னங்க இப்படி சொல்றீங்க, உங்க பொண்ணு தானே, வாழ்ற ஒரு பொண்ணை இப்படி எல்லாம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த சித்திக்காரி சொல்றாங்க, உன்னை நம்பி தானே வந்திருக்கா, நீனே கூட்டிட்டு போய் வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வராரு. அப்ப அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அங்க இருக்க கோயில்ல மணி சத்தம் கேக்குது. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பையனும் அந்த கோயில கூட்டிட்டு போய் விடுறான். அப்ப அந்த பொண்ணு அங்க இருக்க மணியை அடிச்சுக்கிட்டு தன்னோட சித்தி சின்ன வயசுல என்னென்ன கொடுமை பண்ணாங்களோ எல்லாத்தையுமே அந்த சாமி கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் மறுபடியும் அதே கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து அந்த பொண்ணுக்கு மாலையெல்லாம் மாத்தி விட்டு நெத்திக்கு பொட்டெல்லாம் வச்சு விடுறான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிக்கிறான். அதுக்கப்புறமா இந்த பையன் தன்னோட மனைவியை அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த தன்னோட மனைவியை பாத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா தன்னோட வீட்டுல அவளுக்கு பிடிச்ச குலதெய்வத்துக்கு பூஜையெல்லாம் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு எப்படியாவது கண் ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு கண் ஆபரேஷன் பண்ணி முடிக்கிறாங்க. அப்படி கண் ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கணவர் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச அதே குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவளோட கண் கட்டை அவுக்குறாரு. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா முதல் முதலா அவள் கும்பிட்ட அந்த தெய்வத்தோட முகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க.